என்கிட்ட தான் உங்க டாக்குமெண்ட் இருக்கு. உங்க பணத்த ஒழுங்கா கட்டலன்னா இமிடியேட்டா நான் ஹை கோர்ட்டுக்கு போ வேண்டியிருக்கும். சிவில் வாரண்ட் வாங்குவேன். இல்லன்னா உங்க சேலரி அக்கவுண்ட். இப்ப என்னன்னு பார்த்தோம்னா, ரெக்கவரி ஏஜென்ட்டையே கரெக்ட்டா அவங்களோட பிராக்டிஸஸ ஃபாலோ பண்ணி, கரெக்ட்டா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா குடுத்திருக்க கைட்லைன்ஸ ஃபாலோ பண்ண சொன்னாலே, பணத்த ரெக்கவர் பண்ணிட்டீன்னா உன் சம்பளம் வாங்கிக்கோ, உன்னோட இன்சென்டிவ் வாங்கிக்கோ, உன்னோட பெட்ரோல் கன்வீனியன்ஸ் எத வேணா வாங்கிக்கன்னு ரெக்கவரி பெர்சன்ஸ்க்கு சொல்ல வேண்டிய ஒரு இல்ல சார் இது போல இன்வால்வ் ஆகுறாங்க. ஃபோன் வருது சார். ட்ரூ காலர்ல லீகல்னு வருது சார். ராம் லீகல் அட்வொகேட் தான் சொல்லி பேசுறானுங்க. ட்ரூ காலர்ல வருது. அவன் ஃபோட்டோல பார்த்தா லாயர் சிம்பல் வச்சிருக்கான். பைக்ல வந்து விசிட் பண்ணிட்டு போனான் சார். அட்வொகேட் லோகோ ஒட்டியிருக்கான் சார். வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் Advocate Barath Gowrishankar பேசுறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நண்பர்களே, ஒரு கடினமான சிச்சுவேஷன்ல கிரெடிட் கார்டு பே பண்ண முடியாம நிலைமை நேரிடுது. பர்சனல் லோன் பே பண்ண முடியாத நிலைமை நேரிடுது. இந்த சமயத்துல கலெக்ஷன் ஏஜென்சி வீட்டுக்கு வந்து பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இல்லன்னா பேங்க் மேலாளர்கள், மேனேஜர்ஸ் வந்து உங்கள பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும். ஒரு காமன் லேமேன், ஒரு சாதாரண ஒரு காமன் மேன எடுத்துக்கிட்டீங்கன்னா, கலெக்ஷன் ஏஜென்ட் வர்றதே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் தான். கலெக்ஷன் ஏஜென்ட் வர்றதே மிகப்பெரிய ஒரு அவமானம் தான், அசிங்கம் தான். அக்கம் பக்கத்துலலாம் விஷயம் தெரிஞ்சா அது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது? ஒரு மிகப்பெரிய ஒரு மானமே போயிட்டா போல ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த சொசைட்டில அட்வொகேட்ஸ் கால் பண்ணி மிரட்டக்கூடிய விஷயங்கள நாம அப்ரிஷியேட் பண்ணலாமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. பணம் கட்ட முடியல, பே பண்ண முடியல. ஒரு பிசினஸ் லோன் இருக்கு, இல்ல பர்சனல் லோன் இருக்கு. பே பண்ண முடியலன்ன உடனே ஒரு ஃபோன் கால் வருது. நான் இது போல அட்வொகேட் பேசுறேன். என்கிட்ட தான் உங்க டாக்குமெண்ட் இருக்கு. உங்க பணத்த ஒழுங்கா கட்டலன்னா இமிடியேட்டா நான் ஹை கோர்ட்டுக்கு போ வேண்டியிருக்கும். சிவில் வாரண்ட் வாங்குவேன். இல்லன்னா உங்க சேலரி அக்கவுண்ட் என்னென்ன பிரச்சனைகள் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் உங்கள வந்து ஜெயில்ல கூட்டு போய் உட்கார வச்சுடுவேன். ஒழுங்கா பணத்த கட்டிட்டு போற வழிய பாருங்க. அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் பேச முடியுமா? இல்ல பேசுறதுக்கு முதல்ல ரைட்ஸ் இருக்கா? அத பத்தி தான் வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வங்கிகள பொறுத்தவரைக்கும் ஒண்ணே ஒண்ணு தான். எப்பேர்ப்பட்ட பிரச்சனை வேணா பண்ணிக்கங்க. ஆக மொத்தம் எனக்கு பணம், அதாவது அந்த இன்வெஸ்ட் உள்ள வந்து அந்த பணம் உள்ள வந்தாகணும். அந்த லோன் அக்கவுண்ட்ல பணம் உள்ள என்ட்ரி ஆகணும். இப்ப என்னன்னு பார்த்தோம்னா, ரெக்கவரி ஏஜென்ட்டையே கரெக்ட்டா அவங்களோட பிராக்டிஸஸ ஃபாலோ பண்ணி, கரெக்ட்டா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா குடுத்திருக்க கைட்லைன்ஸ ஃபாலோ பண்ண சொன்னாலே, பெர்ஃபெக்ட்டா பணம் வந்து வசூலாயிடும். ஏன்னு சொல்றேன்னு வச்சுக்கங்களேன், கஷ்டத்துல இருக்கவன் டைம் கேட்பான். 1 மாசம், 2 மாசம் தான் டைம் கேட்பான். அந்த 1 மாசம், 2 மாசம் அவனுக்கு மூச்சு விடுற டைம் இருந்ததுன்னா, உடனே இந்த டைம் குடுத்துட்டானே, இதுக்காகவாவது பணம் கட்டணும்னு அவன் எப்படியாவது ரொட்டேட் பண்ணி பணத்த கட்டுறதுக்கு தான் வேலைய பார்ப்பான். பட் அந்த டைம் வந்து ஆப்வியஸா எந்த பேங்க்கும் குடுக்கறது கிடையாது. டைம் குடுத்துட்டா அவன் வந்து ஒரேடியா வந்து ஓடி போயிடுவான். எங்கேயாவது வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க. அதெல்லாம் முடியாது. பணத்த ரெக்கவர் பண்ணிட்டீன்னா உன் சம்பளம் வாங்கிக்கோ, உன்னோட இன்சென்டிவ் வாங்கிக்கோ, உன்னோட பெட்ரோல் கன்வீனியன்ஸ் எத வேணா வாங்கிக்கன்னு ரெக்கவரி பெர்சன்ஸ்க்கு சொல்ல வேண்டிய ஒரு என்ன சொல்றது? ஒரு ஹெட் வெயிட்டான ஒரு சிச்சுவேஷன்ல பேங்க் இருக்கு. அத கேட்டு தான் ஆகணுன்ற சிச்சுவேஷன்ல கலெக்ஷன் ஏஜென்ட்.
சரி, இவனுங்க 2 பேரும் பேங்க் ஸ்டாஃப், இவன் பேங்க், இவனோட லேபர், எம்ப்ளாயி சம்பளம் வாங்குறான், சொன்ன விஷயத்தை இவன் கேட்கறான். நாளை பின்ன அந்த ரெக்கவரி ஏஜென்ட் மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஆச்சு, கேஸ் ஆச்சுன்னா, நாளை பின்ன எந்த பேங்க்கும் வந்து செலவு பண்ண போறதும் கிடையாது. அவன் கூட வந்து நிக்க போறதும் கிடையாதுன்றது நல்லா தெரியும். அந்த ரெக்கவரி ஏஜென்சியோட ஃபேமிலிக்கும் இது நல்லா தெரியும். இருந்தாலும் அவன் குடும்பத்தை பார்த்து ஆகணுமேன்னு சொல்லிட்டு ஓட்டக்கூடிய விஷயங்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அட்வொகேட்ஸுக்கு என்ன பிரச்சனை? எதனால இந்த ரெக்கவரி பிராக்டிசஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க? சார், அட்வொகேட்ஸ் இப்ப சொல்ற என்னைக்குமே கலெக்ஷன் ஏஜென்ட்டோட டியூட்டியை அடாப்ட் பண்ணி இவங்க அதை சர்வீஸா ப்ரொவைட் பண்ணக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அட்வொகேட்டோட டியூட்டி என்ன? ஒரு வங்கி வந்துட்டு ஒரு கேஸ் வந்துட்டு நம்ம கொடுக்குறான், இது போல நீங்க பணம் ரெக்கவர் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, அதை சட்டப்படி அவங்களுக்கு ரீகால் நோட்டீஸை கொடுத்து அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அதை மணி சூட்டா ஃபைல் பண்ணி அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி கொடுக்க வேண்டிய வேலை ஒரு வழக்கறிஞரோட வேலை. சரிங்களா? வழக்கறிஞரோட வேலை நீதிமன்றத்துல தான் இருக்கு. ஆஃப் the ரெக்கார்டா வந்துட்டு பஞ்சாயத்து பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுவும் எஸ்பெஷலி பேங்க்குக்கு சார்பா ரெக்கவரி பிராக்டிசஸ்ல இன்வால்வே ஆகக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இல்ல சார், இது போல இன்வால்வ் ஆகுறாங்க, ஃபோன் வருது சார், ட்ரூ காலர்ல லீகல்னு வருது சார், ராம் லீகல் இல்லைன்னா ரமேஷ்குமார் லீகல், இது போல வந்து பேர் போட்டு வருது சார், எங்க என்ன பண்றது நான் மிரட்டுறாங்க சார். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வெளிப்படையான ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு காமன் லேமனுக்கு தெரியாத சில விஷயங்கள் டாக்டர்ஸுக்கு தெரியும், அட்வொகேட்ஸுக்கு தெரியும். That is why இந்த ரெண்டு ப்ரொஃபஷன்ஸும் நோபல் ப்ரொஃபஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு லூப் ஹோல் தெரிகிற ஒரு விஷயத்த ஒரு வக்கீல்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்க, ரெக்கவர் பண்ணி கொடுப்பா, நீ தான்ப்பா ஃபோனை போட்டு மிரட்டணும்னு கொடுத்துட்டீங்க. அந்த அட்வொகேட்ஸுக்கு எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னு தெரியாதா? இல்லை அந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்கி அந்த பணம் வந்து கட்ட முடியாமல் இருக்கார் இல்லையா, அந்த நபரை இன்னும் எப்படி டார்ச்சர் பண்ணணுன்ற ஒரு டெக்னிக்ஸ் தெரியாதா? இல்ல சட்டப்படி அவரை துன்புறுத்தி பணத்தை ரெக்கவர் தான் பண்ண முடியாதா? ஒரு அட்வொகேட் நினைச்சாங்கன்னா எஸ் அதை பண்ண முடியும், அது யாரும் மறுக்க கிடையாது. பட் ஸ்டில் தோ அது ப்ரொஃபஷனல் மிஸ்கண்டக்ட்ல போய் முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. செக்ஷன் 35 அட்வொகேட்ஸ் ஆக்ட்னு தனியாக இருக்கு. செக்ஷன் 35ல ஒரு வழக்கு பதிவோ இல்லை ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஆச்சுன்னா போதும், சஸ்பென்ஷன் இல்லைங்க, அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணுற ஸ்டேஜ் வரைக்கும் கவுன்சில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, பட் இந்த ப்ரொஃபஷனல் மிஸ்கண்டக்ட்ல வந்து இவர் ரெகுலராக இன்வால்வ் ஆகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பாரே அவங்கள வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிச்சுன்னா, சூமோட்டோவா கூட அந்த கேஸை, சூமோட்டோ அவங்களே தன்னை சூமோட்டோவா கூட அந்த கேஸை எடுத்து அவங்களுக்கு தக்க தண்டனையை கவுன்சிலே வந்து வாங்கி கொடுக்கும். ஆனால் இன்னொரு ஒரு உண்மையை நான் இங்கே சொல்றதுக்கு உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். எந்த ஒரு அட்வொகேட்டும் இந்த ரெக்கவரி ப்ராக்டிஸ்ல இன்வால்வ் ஆக மாட்டான். இதுதான் இங்க இருக்க ஒரு சஸ்பென்ஸ் உங்களுக்கு. என்ன சார் சொல்றீங்க? அப்ப அட்வொகேட் தானே சார் சொல்லி பேசுறான், அட்வொகேட் தான் சொல்லி பேசுறானுங்க, ட்ரூ காலர்ல வருது, அவன் போட்டோல பார்த்தா லாயர் சிம்பிள் வச்சிருக்கான், பைக்ல வந்து விசிட் பண்ணிட்டு போனான் சார். அட்வொகேட் லோகோ ஒட்டியிருக்கான் சார். சார், இதெல்லாம் ஒட்டுனா ஒரு மனுஷன் அட்வொகேட் ஆயிடுவாரா? எந்த ஒரு அட்வொகேட்டும் இப்ப நான் சொல்றேன், பேங்க்குக்கு சார்பா ரெக்கவரி ஏஜென்ட்டா வரவே மாட்டானுங்க. ஒரு கேஸ் குடுக்குறீங்களா, அந்த கேஸ கரெக்ட்டா முடிச்சு குடுக்க வேண்டியது அட்வொகேட்டோட வேல. அந்த கேஸ கரெக்ட்டா வழி நடத்த வேண்டியது அட்வொகேட்டோட வேலை. இது எல்லாமே அட்வொகேட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்பேர்ப்பட்ட கேஸ்னாலும் ஒரு வழக்கறிஞர் எடுக்க முடியும். ஆனா, எந்த ஒரு வக்கீலும் போய் ஒரு வங்கி கீழ உட்கார்ந்து, நான் வந்துட்டு உனக்கு ரெக்கவர் பண்ணி தரேன், மிரட்டி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இன்வால்வ் ஆக மாட்டான். மீறி இன்வால்வ் ஆறாங்கன்னா, இப்ப சொல்றேங்க, அவங்க அட்வொகேட்ஸே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு அட்வொகேட் உங்ககிட்ட ரெக்கவர் பிராக்டிசஸ்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இன்வால்வ் ஆனாங்கன்னா உண்மையான அட்வொகேட் கிடையாது. கண்டிப்பா லைசென்ஸ் வாங்கி என்ரோல் பண்ணி அவங்க பிராக்டிஸ்ல இருக்க மாட்டாங்க. பிராக்டிஸே தெரியாது முதல்ல. பிராக்டிஸே பண்ண மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு படிச்சு ஒரு புரொஃபஷன் டாக்டர் வரையும் டாக்டரோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. என்ன விஷயம் ஒரு பேஷண்ட் கிட்ட சொல்லணும், எந்த விஷயம் ஒரு பேஷண்ட் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு. ஒரு அட்வொகேட்ஸ் இருக்காங்கன்னா, இந்த விஷயம் ஒரு கிளையண்ட் கிட்ட சொல்ல முடியும், இந்த விஷயம் கிளையண்ட் கிட்ட சொல்லக்கூடாதுன்ற ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஒரு இன்ஜினியருக்கு கண்டிப்பா ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இந்த இந்த விஷயங்கள நம்ம பண்ணணும், இந்த இந்த கைட்லைன்ஸ ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணக்கூடாது. பண்ணா நம்ம மேல வழக்கு பதிவு பண்ண நேரிடும்னு சொல்லிட்டு எல்லா ரெகுலேஷன்ஸுமே எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அத மீறி பண்ணாங்கன்னா, அவங்க புரொஃபஷன்ஸுக்கே ப்ராப்ளம். நீங்க இன்னொன்னு ஒரு விஷயம் கேட்பீங்க, சார் அட்வொகேட் மேல வழக்கு பதிவு பண்ணா அவங்க ஈஸியா டேக்கிள் பண்றாங்க. எஸ், அது ஈஸியா டேக்கிள் பண்ணக்கூடிய விஷயம் தான். ஆனால் இருந்தாலும் இந்த பேங்க்குக்கு சார்பா ரெக்கவரி பண்ணக்கூடிய இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் பண்ணக்கூடிய பிராக்டிசஸ எந்த ஒரு அட்வொகேட்ஸும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப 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 மினிமலிஸ்டிக்கா இந்த லாயர்ஸ் பண்ணக்கூடிய வேலைகள் வந்து இருக்கு. ஏன்னா லாயர்ஸ்ன்றவங்க என்ரோல் ஆகி கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. படிச்சுட்டு வேற ஏதோ ஒரு கம்பெனில வந்துட்டு ஒரு பொசிஷன்ல போயிட்டு உட்காந்துட்டு அவங்க அந்த ரோல்ஸ வந்து கரெக்ட்டா பார்க்க ஆரம்பிச்சுடுவாங்க. அவங்க மேபி அதோட அறியாமை இல்லாம இன்வால்வ் ஆவற சான்சஸ் இருக்கு. சான்சஸ் அது கூட அவங்க 100% பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. சான்சஸ் இருக்கு. சோ உங்களுக்கு ரெக்கவரி கால்ஸ்ல இருந்து அட்வொகேட்ன்னு சொல்லி வந்தாங்கன்னா, கண்டிப்பா அவங்க அட்வொகேட்டா இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க கிட்ட நீங்க அட்வொகேட்னா உங்களோட விசிட்டிங் கார்டு குடுங்க சார்ன்னு சொல்லுங்க போதும். Sir, please provide me your visiting card. எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. I will come in person and meet you. முடிஞ்சு போச்சு. அதோட அவங்க வந்து ஃபோன் எடுப்பாங்களான்றத நீங்களே கன்ஃபார்ம் பண்ணி வெரிஃபை பண்ணி பார்த்துக்கிடுங்க. நண்பர்களே, மேலும் பல வீடியோக்கள் நான் உங்கள சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.